தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
பீகாரில் காங்கிரசின் தோல்வியை அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விமர்சித்தார். பீகாரில் என்டிஏ கூட்டணி அபார வெற்றி பெற்றுள்ளது. இனி காங்கிரசுக்கு அங்கு வேலை இல்லை. அக்கட்சியை கலைத்து விடுவதே நல்லது. இப்போதைய காங்கிரஸ் நாட்டை காட்டிக் கொடுத்து தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் கட்சியாக மாறியிருக்கிறது. ராகுல் உட்பட காங்கிரஸ் தலைவர்கள் யாருக்கும் நாட்டை பற்றி கவலை துளியும் இல்லை. வீணாய்போன காங்கிரஸ் தேவையில்லாமல் திமுகவை தூக்கி பிடிக்கிறது. பீகார் போல தமிழகத்திலும் என்று ராஜேந்திர பாலாஜி கூறியிருந்தார். இதற்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai பதிலளித்துள்ளார். பீகாரில் மகாகட்பந்தன் கூட்டணியில் காங்கிரஸ் முதன்மையான கட்சி இல்லை. ராஷ்டிரிய ஜனதா தளம்தான் முதன்மையான கட்சி. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் தமிழகத்தில் நாங்கள்தான் முதன்மை கட்சி என அதிமுக தம்பட்டம் அடித்தது. அந்த தேர்தலில் ஜெயலலிதா மற்றும் அதிமுக படுதோல்வியடைந்தனர். தெலங்கானா, கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சிதான் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஒரு நாளும் அடுத்த கட்சிக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்கவில்லை. ராகுலின் ஜீன் பற்றி தெரியாத ராஜேந்திர பாலாஜி வாய்க்கு வந்ததை பேசுகிறார். பீகார் தேர்தலில் காங்கிரசின் ஓட்டு சதவீதம் குறையவில்லை. அதே நேரம் பாஜக ஒரு சதவீதம் அளவுக்கு கூடுதலாக ஓட்டு பெற்றுள்ளது. பீகார் வேறு, தமிழகம் வேறு என்பதை வரும் தேர்தலில் காங்கிரஸ் நிரூபிக்கும் என்று selvaperunthagai பதிலளித்தார்.